Hello bro, please tell me the difference between buprofezin acephate and acephate with imidacloprid. இந்த மருந்தில் வந்து பார்த்திங்கன்னா சார் உறிஞ்சக்கூடிய பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்காக ரெண்டு விதமான மருந்துகள், நிறைய மருந்துகள் வருது. அதில் ரெண்டு காம்பினேஷன் வந்து வருது. ஒன்று வந்து அசிஃபேட் வித் பியூப்ரோஃபெசின், பியூப்ரோஃபெசின் சொல்லக்கூடிய மருந்து. இன்னொன்று வந்து acephate with imidacloprid, acephate with imidacloprid. இந்த மாதிரி ரெண்டு மருந்தாக வருது. இதில் வந்து இதனுடைய வித்தியாசம் என்ன? ரெண்டுக்கும் ரெண்டுமே அசிஃபேட் இருக்குது. ஆனால் ஒன்றில் வந்து பியூப்ரோஃபெசின் வருது, இன்னொன்றில் வந்து இமிடாக்ளோப்ரிட் வருது. ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸ் என்ன? எந்தெந்த வகையான பூச்சிகளுக்கு வந்து நம்ம இதை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அசிஃபேட் அப்படின்றது வந்து மெயினாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எதுக்குன்னு கேட்டிங்கன்னா சார் உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய டைப்பில் உள்ள இந்த சக்கிங் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். சார் உறிஞ்சக்கூடிய வகையிலான பூச்சிகள். அப்புறம் வந்து வேறு மருந்துகளுடன் சேர்த்து கொடுக்கும்போது சிறிதளவு இந்த மற்ற புழுக்கள், புழு புழுக்கள் புழுக்களினுடைய இள இளநிலைகள் அந்த மாதிரியான இதையும் கட்டுப்படுத்தும். குறிப்பாக வந்து வண்டுகள், சார் உறிஞ்சக்கூடிய பூச்சிகள், அதுக்கு தான் மெயினாக பயன்படுத்துகிறோம். அது இல்லாமல் வந்து இப்போ வேறு லே லேம்டா சைக்ளோத்ரின் அல்லது குளோரிபெரிபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின் அல்லது குளோரிபெரிபாஸ் அல்லது சைபர்மெத்ரின் அல்லது ப்ரொபனோபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின் அது மாதிரியான மருந்துகளுடன் சேர்த்து கொடுக்கும்போது அசிபேட் வந்து புழுக்களையும் சிறிய அளவிலான சிறிய சைஸில் உள்ள, அதாவது இளநிலை புழுக்கள், அப்புறம் வந்து வண்டுகள், மெயினாக சார் உறிஞ்சக்கூடிய பூச்சிகளான த்ரிப்ஸ் அதாவது இலைப்பேன், அப்புறம் வந்து ஏபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அசுவினி, அப்புறம் மற்ற மீலிபக்ஸ் மாவு பூச்சி, பஞ்சு அசுவினி, இந்த மாதிரியான சார் உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துறதுக்கு அசிபேட் பயன்படும். சிறிதளவு வந்து இது வந்து இந்த பிபிஹெச் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரௌன் பிளான்ட் ஹாப்பர், பழுப்பு நிற தத்துப்பூச்சி, பச்சை நிற தத்துப்பூச்சி, green plant hopper, green leaf ஹாப்பர்னு சொல்லுவோம். இது எல்லாத்தையுமே வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் அசிபேட்டை வந்து பயன்படுத்தலாம். ஸோ அதுல வந்து ஒரு கண்ட்ரோல் இருக்குது. குறிப்பாக வந்து அசிபேட்டுடைய மோட் ஆஃப் ஆக்ஷன் அப்படின்னு கேட்டோம்னா பார்த்தோம்னா பொதுவாக வந்து அது வந்து அந்த பூச்சிகளுடைய நர்வஸ் சிஸ்டம், அதனுடைய நரம்பு மண்டலத்தை பாதித்து அதை வந்து செயலிழக்க செய்து அது அந்த பூச்சிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணும் இந்த அசிபேட்டினுடைய வேலை. அதே மாதிரி இந்த பியூப்ரோஃபெசின் அப்படின்றது வந்து அசிபேட் கூட சேர்ந்து வரும்போது அது எந்த வகையான பூச்சிகளுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா குறிப்பாக வந்து அனைத்து வகையான சார் உறிஞ்சக்கூடிய பூச்சிகளுக்கு நம்ம பயன்படுத்தலாம். அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த ஜாசிட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், தத்து பூச்சிகள், ஜாசிட்ஸ் சொல்லக்கூடிய தத்து பூச்சிகள், குறிப்பாக வந்து பிபிஹெச் ப்ரௌன் பிளான்ட் ஹாப்பர், பழுப்பு நிற தத்துப்பூச்சி, அப்புறம் க்ரீன் லீவ் ஹாப்பர், பச்சை நிற தத்துப்பூச்சி மற்றும் வேறு வகையான தத்துப்பூச்சிகள் அனைத்துக்கும் பயன்படுத்தலாம். அது மாதிரி குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அந்த கரெக்டாக புகையான் அப்படின்னு சொல்லுவாங்க. புகையான் அப்படின்னு சொல்லக்கூடியது நெல்லில் வந்து தாழ் புகையான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாழை ஒட்டி நெல்லினுடைய அடிப்பகுதியை ஒட்டி நிறைய கொசு போன்று பறக்கக்கூடிய ஒரு இதை பார்க்கலாம் சூழ்நிலை. அந்த நெல் வந்து காய்ந்தது போன்று அப்படியே அழுகி பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய இந்த தத்துப்பூச்சிகள் வந்து அந்த நெல்லினுடைய அடிப்பாகத்தில், நெல் பயிரினுடைய அடிப்பாகத்தில் வந்து அந்த சாறை உறிஞ்சி நிறைய கொசு போன்ற எண்ணிக்கையில் வந்து அதிகமாக இருந்து அந்த பூச்சிகள் அந்த சாறை உறிஞ்ச.